ரமலானின் ஓலம். போய் வரவா உறவே, போய் வரவா, போய் வரவா முஸ்லிமே, போய் வரவா. அல்லாஹ் அனுப்பிய தவணை முடிந்திடவே அமல்களின் அனலும் அடங்கி போனதுவே. ஒரு மாதம் உம் அனுமதி கேளாது நுழைந்த நான் நீர் விரட்டாமலே வீடு செல்கிறேன் உம் குடிலை விட்டு. விடியல் பிறையோடு வீடு செல்கின்றேன். போய் வரவா உம்மத்தே, போய் வரவா, போய் வரவா மக்கத்தே, போய் வரவா. வாட்டும் வெயிலில் பசியோடு தாகித்திருக்க தண்டனையோ என்றீர். ஏழையின் பசியை உணர்ந்தோம், ஓடிவிடு என்றீர். இக்கணம் நீர் விரட்டாமலே விரண்டோடுகிறேன் என் இரட்சகனிடம். போய் வரவா உறவே, போய் வரவா. காசற்றோனையும் மாசற்றோனையும் ஒன்றாக்கினேன். தவறாது தஹஜ்ஜத்தில் எழுப்பினேன். சத்தியத்தை உரைத்தேன், வழிகேட்டை வெளியால் வீழ்த்தினேன். கதறுகிறேன், துடிக்கிறேன், கதறுகிறேன், துடிக்கிறேன், நாவரண்டு வார்த்தை குலைகிறது. என் ரப்பே, விழுந்து விழுந்து கவனித்தார்களே, விரைந்தோடி தர்மம் செய்தனரே, இத்தனை நாள் எனக்கு உணவளித்த உம்மத்தை விட்டே பிரியத்தான் வேண்டுமா? போய் வரவா உறவே, போய் வரவா. இனி என் சத்திய ஆட்சியை அசத்தியமாக்க விலங்கிடப்பட்டோன் வெளியேறும் நாள். சபிக்கப்பட்டவனின் சரித்திர வேலைகள் சீராய் தொடரும் நாள் இருந்தும் அவனிடம் ஒரு செய்தி உரைத்தே செல்கிறேன். உண்மையான முஸ்லீம் உனக்கு தோழனாக மாட்டான், அவன் என் தோழன் என்று. போய் வருகிறேன் உறவே, போய் வருகிறேன், போய் வருகிறேன் உம்மத்தே, போய் வருகிறேன்.